நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த வீடு மக்கா நகரில் அமைந்திருக்கிறது. கிபி 571ஆம் ஆண்டு ரபீஉல் அவ்வல் மாதம் பிறை 12 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. ஆமினா நாயகியின் மகனான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போது அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயாரான ஷிஃபா பின் அம்ர் அவர்கள் பிரசவம் பார்த்தார்கள் என்று வரலாறுகள் கூறுகின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் அவர்களின் வீட்டில் பிறந்ததாகவும் வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிறந்த வீட்டில் வசித்து வந்தார்கள். பின்னர் அவர்கள் மக்கா நகரில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்லும் போது அவரது ஒன்றுவிட்ட சகோதரரான அகீல் பின் அபி தாலிப் அவர்களுக்கு அந்த வீட்டை கையளித்து விட்டு சென்றார்கள். பின்னர் அந்த வீட்டில் அகீல் பின் அபி தாலிப் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்று இஸ்லாமிய வரலாறுகள் கூறுகின்றன. அதனைத் தொடர்ந்து ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவர்களின் சகோதரரான முஹம்மத் பின் யூசுப் அவர்கள் இந்த இடத்தை வாங்கியதாகவும் வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பின்னர் அப்பாசிய கலீஃபா ஹாரூன் அல் ரஷீத் அவர்களின் தாயார் அல் கைசுரான் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடத்தை பணம் கொடுத்து வாங்கி அந்த இடத்தை பள்ளிவாசலாக மாற்றினார்கள். நீண்ட காலமாக அந்த இடம் பள்ளிவாசலாக காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உஸ்மானிய பேரரசின் காலத்தில் மக்கா நகரின் அதிகாரம் கைப்பற்றப்பட்டதை தொடர்ந்து சவுதி அரேபியா என்ற நாடு உருவாக்கப்பட்ட போது அந்த இடத்தில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்ததை நாம் வரலாற்றின் ஊடாக அவதானிக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த வீடானது 1950ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முற்றாக இடிக்கப்பட்டது. சவுதி அரேபிய அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம் அடையாளம் தெரியாமல் போனது. இதனால் ஏனைய இஸ்லாமிய அடையாளங்களும் அழிந்து போகும் என்று எண்ணிய பலர் அவ்வாறான நடவடிக்கைகளை நிறுத்துமாறு அரசாங்கத்திடம் கோரினார்கள். இதனை கண்டு அச்சமடைந்த அன்றைய சவுதி அரேபியாவின் மக்கா நகரின் ஆளுநராக இருந்த ஷேக் அப்பாஸ் யூசுப் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த வீடானது அதன் அடையாளத்தோடு இருக்க வேண்டும் என்ற விடயத்தை கருத்தில் கொண்டு 1953ஆம் ஆண்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வீட்டை நூல் நிலையமாக மாற்றினார்கள். இல்லாவிட்டால் இந்த பிரதேசம் முற்றாக அழிக்கப்படும் என்று அஞ்சிய ஷேக் அப்பாஸ் அல் யூசுப் அவர்கள் ஆளுநர் என்ற அடிப்படையில் இந்த இடத்தில் நூல் நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான ஏற்பாடுகளை 1953ஆம் ஆண்டில் மேற்கொண்டார்கள். இந்த நூல் நிலையமானது தற்போது மக்தபா மக்கத்துல் முக்கர்ரமா என்ற பெயரில் இயங்கி வருகின்றமை சிறப்பம்சமாகும்.